வெற்றிவேல் வீரவேல் முருகன் புகழ்பாடும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சத்ரு சம்ஹார வேல் பதிகம். இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், தடைகள், துன்பங்கள் அத்தனையும் அறுத்தெறிந்து நம்பியவர்களே காக்கும் அபூர்வ பதிகம் இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகம். இந்த பதிகத்தை 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து பாராயணம் செய்ய நல்லது நடக்கும். 48 நாள் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் 6 நாட்கள் தொடர்ந்து 6 முறை பாராயணம் செய்ய வேண்டும். வேல் முருகனின் அம்சமாகும். சூரபத்மனை வதம் செய்ய பார்வதி தேவி தன்னுடைய மொத்த சக்தியையும் வேலாக மாற்றி முருகனுக்கு தந்ததாக சொல்லப்படுகிறது. பராசக்தியின் அம்சமாகவும் வேல் பார்க்கப்படுகிறது. பண்டைய காலத்தில் இந்த வேல் வழிபாடு பழக்கமாக இருந்து வந்தது. ஆனால் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒரு சில கோவில்களில் மட்டும் வழிபாடு செய்யப்படுகிறது. அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் முதலில் வேலுக்கு அபிஷேகம் பூஜை செய்த பிறகே முருகனுக்கு பூஜை செய்யும் வழக்கம் உள்ளது. இந்த வேலை பூஜை செய்ய செய்ய நம்மளுடைய தடைகள் அனைத்தும் நீங்கும். காரிய தடை நீங்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி நமக்கு கிடைக்கும். வெல் என்ற வினை சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர் சொல் ஆகிறது. ஆகவே நாம் வேல் என்றால் வெற்றி என்று அர்த்தமாகும். வேல் என்றால் வெற்றி, வெற்றிவேல், வீரவேல். வேலை நாம் வழிபடும்போது நமக்கு ஒரு புதுவிதமான தெம்பு வரும், வீரம் வரும். வேலை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்ய நமக்கு வெற்றி கிடைக்கும். உயரிய பாடலான கந்த சஷ்டி கவசத்தை அருளிய பாலதேவராயன் சுவாமிகள் வேலின் சிறப்பு எத்தகையது, வேலை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை நமக்கு விளக்கி சக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகமாக நமக்கு அருளியுள்ளார். இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை பாடியவரும் பாலதேவராய சுவாமிகள் அவர்களே.
அவர் நமக்கு அருளியுள்ள இந்த அருமையான பாடலை நாம் பாராயணம் செய்ய நம்மளுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். இந்த பதிகத்தை நாம் பாராயணம் செய்ய செய்ய நமக்கு ஒரு புதுவிதமான உணர்வு உண்டாகும். அந்த உணர்வு நாம் எதையும் சாதித்து விடுவோம், எந்த துன்பமும் நமக்கு நேராது என்ற நம்பிக்கையை கொடுக்கும். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.